கலெக்டருக்கா?
கிராமத்து மேடு ஊர் பார்த்தீங்கன்னா நேற்று இங்கே தான் ஷூட்டிங் எடுத்தோம். ஐயோ போட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துடலாம். அவன் போட்டு வச்சு.
முதல்ல நண்டு.
சரண் ப்ரோ வீட்டுக்கு வர வழியில இருக்கிற கிராமத்து மேடு அவங்க ஊர். நேற்று இதில் தான் அந்த ஷூட்டிங் எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று பாலத்தில் வந்து இன்னைக்கு தண்ணி ஃபுல் தண்ணி. இப்போ தான் மாவட்ட ஆட்சியர்லாம் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. இதில் வந்து மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பாலத்தினால. நாங்கள் இப்போ பாலம் தான் கிராஸ் ஆகிட்டு இருக்கோம். பாலத்திலோடி தண்ணியில் தண்ணியில் ஓடி தான் போயிட்டுருக்கோம். அப்போ இந்த ஊர் மக்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு ஆட்சியர் வந்ததுனால என்ன ஸ்டெப் எடுப்பாங்கன்னு தெரியல. இப்போ தான் வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. இது இன்னைக்கு அவர் சரண் ப்ரோ மீட் பண்ண இன்றைக்கும் வந்தோம், அதனால தான் பார்க்க முடிஞ்சுது. நைட்டு ஃபுல்லாக செம மழை. நைட்டு ஃபுல்லாக இல்லை, ஃபுல் டே மழை தான். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக விடாத கருப்புன்னு சொன்ன மாதிரி விடாத மழை. அது நாங்கள் இன்றைக்கி வந்ததுனால தான் கலெக்டர் விசிட் பண்ண போகிறத பார்க்க முடிஞ்சுது. ஓகே பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கிராமத்து மேடு ஊர். இங்கே பார்த்தீங்கன்னா இறால் பண்ணை தான் அதிகமாக இருக்குது. எல்லா தோட்டத்துலேயும் குண்டு குண்டாக வெட்டி தண்ணி நிரப்பி வச்சுருக்காங்க. இறால் இங்கே தான் வளர்க்குறாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வீடியோ எல்லாம் தெரியுது. சைடு பார்த்தீங்க இல்லையா, ஃபுல்லாமே இறால் பண்ணை தான். அந்த கிராமத்தில் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். எல்லா தோப்புலேயுமே குண்டு குண்டு குண்டாக பள்ளம் எடுத்திருக்காங்க. தேவைக்கு எந்த அளவுக்கு ஆழம் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. நல்ல தண்ணி நிரப்பியிருக்காங்க. இறால் வளர்க்குறாங்க. ஃபுல்லாக வெளியில தான் எக்ஸ்போர்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த கிராமத்தை தான் சுற்றி விசிட் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த ஊரில் தான் அந்த சரண் ப்ரோ இருக்காங்க. அதை பாருங்க, கிராமத்து மேடு ஊர்.
இந்த சொல்லுவாங்க.
அப்படியே கிராமத்து மேடு தான் இந்த போயிட்டுருக்கோம். விசிட்.
ஆட்டுக்குட்டி
சின்ன குட்டி ஆடுகள் ரோட்டில் எனக்கு சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க.
குட்டி குட்டி ஆட்டுக்குட்டியா நிக்குதுல்ல.
ஆமாம், ஆடெல்லாம் ஆடு மாடுகள்லாம் ரோட்டில் தான் இருப்பாங்க. வண்டி நம்ம வந்து கீழே ஓரமாக இறக்கி போயிட வேண்டியதுதான். ஏன்னா முன்னுரிமை தான் அவங்கள தான் கொடுக்குறாங்க.
அவங்க ஏரியா.
இது அவங்க ஏரியா, எங்கள் ஏரியா உள்ள வராதுன்னு சொன்ன மாதிரி
அவங்க அவங்க எங்களே கப்பு.
இதெல்லாம் அவங்க ஏரியா. இந்த துணி இறக்கிட்டு இருக்காங்க. இதே நேற்று பிள்ளை பார்த்து சொன்னேன், இது அவங்க ஊர் குளம்.
ஆமா, இதுதான் குளம் போனே.
இதான் குளம். அங்கே சொன்னாங்களே குளம் இருக்குது குளம் இருக்குது, குளத்தில் குளிப்போம், டென்னீர் படிக்கட்டெல்லாம் கட்டி.
ஆமா, இங்க படி எல்லாம் என்ன இருக்குல்ல, இதுதான் குளம். நம்ம ஊர்ல மாதிரியே தான் இங்கேயும் குளம்.
அதே தான் தாமரை பூவெல்லாம் விட்டுருக்காங்க.
ஆமா, தாமரைப்பூ எங்க கிடக்கு? தாமரைப்பூ ஆ ஆ முட்டை கிடக்கு.
என்ன பாரும்மா
ஏம்மா
ஏன்
இல்ல, இந்த ஆட்டை காலைகள் மேல யாருன்னு மாதிரி ஃபீல் ஆகுதா?
ஆ உனக்கு அப்படிதான். நம்ம நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும். எப்படி?
எல்லாம் நன்மைக்கே.
ஆமாம்,
வா, கட்டுறே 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 கட்டுறே.
வெட்டுல மாறி வந்துட்டோமோ?
ஷார்ப்னர்.
வெள்ளாட்டுக்கறி முட்டை முட்டை அவிச்சு வச்சு சாப்பிட்ருக்கோம்.
என்ன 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 என்ன?